வெக்கத்தில் முகம் சிவக்க, கோபத்தில் வாயசைக்க, புன்னகையால் பூ பூக்க, பார்வையால் மனம் பறிக்க பார்த்துத்தான் சிரிக்கிறாய். இதயங்கள் படபடக்க, இம்சைகள் நீயும் செய்ய, இனிக்கின்ற வார்த்தைகள் காதோறும் இசைபாட, ஆசைகள் அத்தனையும் மனதோடு அலைபாய, காதலனே நீ கண்ணடித்து செல்கிறாய். சில்லென்று தென்றல், தித்திக்கும் கனவு, இளமையின் ஆசை, இதமான உணர்வு. காதலனே உன்னை இமைக்காமல் கண்கள் விழித்திருந்து தேடுதடா. உன் மடியில் நான் உறங்க உயிர் தரும் கவிதை, அதை நீ படித்து நான் கேட்க, முகில்கள் ஒவ்வொன்றும் மோதித்தான் மழைத்துளியை பரிசாக அளிக்குதடா. உயிரிலே உன் முகம், உணர்விலே உன் நினைவு, உதடுகள் அசைகின்றன, ஆனால் சொல்வதெல்லாம் உன் பெயரே. முதலில் உன்னைத்தான் கண்கள் பார்க்கத்தான், காதல் கொல்லத்தான் இதயம் கேட்டது. இமைகள் ஒவ்வொன்றும் இமைக்க மறுக்கத்தான் கண்கள் இரண்டுமே காதல் கொண்டது. தூங்கும் போதிலும் கனவில் உன்முகம் இம்சை செய்வதால் தினமும் கனவிலே உன்னை கேட்கிறேன். யாரோ யார் யாரோ பேசி சென்றாலும் உந்தன் குரல் போலே என்னில் கேட்கிறது. முதலில் உன்னைத்தான் நெஞ்சில் யாசித்தேன், சுவாச காற்றும் தான் ஒன்றாய் கலந்தது. உன் நிழலாய் நானும் தான் உன்னோடு வாழத்தான் நிழலாய் உன்னோடு நான் வந்தேனே. இதய கோவிலில் நினைவாய் உன்னைத்தான் பூக்கள் தூவினேன், நினைவாய் நீயும் தான் என்னில் வாழ கேட்கிறேன். சிந்தனை ஒவ்வொன்றும் சிதறும் நீராக மனதில் சிதறத்தான் நினைவாய் நீயும் தான் என்னில் மலர்கிறாய். சிரிக்கும் போதெல்லாம் உந்தன் பூமுகம் மனதில் தோன்றத்தான் தினமும் சிரித்து நான் உன்னை காண்கிறேன். காலம் ஒவ்வொன்றும் கடந்து சென்றாலும் ஆயுள்தான் தீர்ந்து போனாலும் நமது காதல் தீராது. காதல் வயசிது ஏதோ நினைக்குது, இதயம் ஏங்குது உன்முகம் பார்ப்பதற்காய். கண்கள் பேசுது, கவிதை தோன்றுது, பிரிவின் வேதனை என்னை ஏங்க வைக்குது. பூ போல் உன்முகம் என்னில் மலருது, இதழ்கள் ஒவ்வொன்றும் முத்தம் கேட்குது. துளி துளியாக உன் நினைவு மனதை தொட்டு தொட்டு செல்லுது. வீசும் தென்றலோ நித்திரையை கெடுக்குது, உன்னை நினைக்கத்தான் சொல்லிவிட்டு செல்லுது. காதல் கோலங்கள் கால்கள் போடுது, கதை பேச கைகள் உன்னைத்தான் அழைக்குது. தனிமை பிடிக்குது நினைவுகள் மலர்வதால், நித்தமும் தனிமை வேண்டுமென கேக்குது. இதய கதவு திறந்து தான் கிடக்குது, உன் ஒவ்வொரு கவியும் அதிலே பதியுது.
நித்தமும் உன் முகம் பார்க்கத்தான் துடிக்குது. முடியாத போதும் கண்மூடி உன் முகம் என்னுள்ளே தேடுகிறேன். பாடப்புத்தகம் கவிதையாய் தெரியுது. படிக்கும் போதெல்லாம் கவிதைகள் தோன்றுது. என் ரோஜா இதழ் மீது பனித்துளியாய் உன் நினைவு பரவசமாய் என் கண்கள் பார்த்துவிட துடிக்கிறது. விண்மீன் கூட்டங்கள் ஒளிகள் வீசுது. நிலவாய் என்னைத்தான் நிற்க வைத்து பார்க்குது. மேக கூட்டங்கள் என்னை தீண்டுது. தீண்டும் போதெல்லாம் உன் நினைவால் புதுகவி தோன்றுது. பட்டாம்பூச்சிகள் என் கையில் பறக்குது. உலகம் கூட தான் எனக்கென தெரியுது. இதயம் இரண்டும் தான் ஒன்றாய் நினைக்குது. மரணம் கூட ஒன்றாக வேண்டும் என்று கேக்குது. மனதோடு கதை பேசும் மௌன அன்பே, நிஜமாக கதை பேச வருவதெப்போது? சொந்தம் என்று உனக்கு யாரும் இல்லை என்று சொன்னாய். இன்று என் நினைவால் உன் மனம் கரைவது எப்படி? என் நெற்றி பொட்டு வெண்ணிலா உன்னை காணும் போதெல்லாம் ஒளிதர நினைப்பது எப்படி? கண்கள் பேசும் வார்த்தை அது உனக்கு புரிவது எப்போது? கண்ணாடியில் என் முகம் நீயாக தெரிவது எப்படி? கண்முறங்கும் போதிலும் பக்கத்தில் உன் முகம் புன்னகைப்பது எப்படி? இவையாவும் உன் காதலியாய் நான் ஆனதாலா? கனவுகள் உன்னாலே நிறைவேற வேண்டும் என்றேன். உன் பெயர் சொல்கின்ற இதயமும் வேண்டும் என்றேன். காற்றாக நான் மாறி உன் சுவாசத்தில் கலக்க வேண்டும். நீ இன்றி போனாலும் இவ்வுலகம் எனக்கு இருட்டாக வேண்டும் என்றேன். உன் குரல் தினமும் கேட்க வேண்டும் என்றேன். அன்பே, உன் குரல் கேட்டால் என்னோடு நீ இருப்பதாக ஓர் உணர்வு. பொய்யை கூட அழகாக உண்மை போல் சொல்கிறாய். நீ சொல்லும் பொய் கூட நிஜம் என்று நம்புகிறேன் நான். உந்த நினைவுகள் என்னை மோதும் போது பேச்சு கூட வரவில்லை. மௌனித்து நிற்கிறேன். அப்போது நானே உன்னை தீண்டுகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு. உனக்கென இங்கு பிறந்தவளும் நானே. உன் அன்பு சோலையிலே வாழ வந்த தேவதையும் நானே. என் இமைகள் கூட இமைக்க மறந்திடலாம். ஆனால் உன்னை நினைக்காமல் இருந்தால் என் இதயம் கூட என்னை திட்டுதடா. பூக்கள் கூட வாசம் தர மறந்திடலாம். அன்பாலே ஒன்றான நம் சுவாச காற்று பிடிக்கிறது. ஏதேதோ சொல்கிறாய், புரியவில்லை. இருந்தும் தலையாட்டி சிரிக்கிறேன் உன் பேச்சை கேட்பதற்காய். காதலனே, எனக்காக எப்படியோ மாறிவிட்டாய். இன்று எனக்காக மட்டுமே நீ.
பகலில் கூட கனவு காண வைத்தாய். இன்று என் கற்பனை உலகம் கூட உன்னை தேடுதடா. அன்பு சோலையிலே உன்னை அரவணைத்து மகிழ்கிறேன். இதை தவிர தருவதற்கு என் உயிரையின்றி எதுவுமில்லை. அன்பே, ஒரு முறையாவது உன் சுவாச காற்றில் என் ஜீவன் வாழ வேண்டும். உயிர் இன்றி போனாலும் என் நினைவு உன்னை வாழ்த்த வேண்டும். தனியாக எல்லோரையும் தவிக்க விட்டு செல்கிறாய். விழியோரம் கண்ணீரை தந்துவிட்டு போகிறாய். தோழியே, உன்னை தேடுகிறேன், உன் தோள் சாய்ந்து உறங்குவதற்காய். கனவிலாவது என்னோடு ஒரு நிமிடம் பேசிவிடு. உன் திருமுகத்தை ஒரு முறை என் கண்ணில் வைத்துவிடு. விழியோரம் வருகின்ற கண்ணீரை உன் கைகளால் துடைத்துவிடு. உன் நினைவாக நான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றுவிடு. தோழியே, இன்று கவிதை ஒன்று உனக்காக. இக்கவியை யார் தீண்டி பார்த்தாலும் உன் நினைவை உணர்த்துமடி. கவிதையை ரசித்த எனக்கு கவிதை எழுத ஆசை வரவில்லை உன்னை காணும் வரை. கவிதை எழுத ஆர்வம் தந்தவனும் நீயே. இன்று கவிதை எழுத வைத்த கவிஞனும் நீயே. நான் சொன்ன முதல் கவிதை உன் கையால் எழுதப்பட்ட போதும் எப்போதெல்லாம் அக்கவியை பார்க்கிறேனோ அப்போதெல்லாம் உன் நினைவு என்னை தீண்டுதடா. நீ கவிஞனா தெரியவில்லை, ஆனால் என் கண்களுக்கு நீ எப்போதும் கவிஞனே. எத்தனையோ உதவிகள் எனக்காக நீ செய்த போதும் நன்றி என்று சொல்கிறேன். ஆனால் நன்றி என்ற ஒரு வார்த்தை கூட போதாது உன் அன்பிற்கு. உதவி என்று கேட்டால் அஞ்சாமல் செய்கிறாய். எப்போதும் உன் வாழ்வில் வசந்தம் வீச நான் கடவுளிடம் வரம் கேட்பேன். நீ எழுதும் கவிதையெல்லாம் அழகு என்றேன், இல்லை பொய் என்று நீ சொன்னாய். பொய்யாக நான் உன் கவியை அழகு என்று சொல்லவில்லை. நீ எழுதும் ஒவ்வொரு கவிதைகளும் எத்தனையோ அர்த்தம். அதனாலே உன் கவிதையை அழகு என்று சொல்கிறேன். நான் எழுதும் என் கவிகள் அழகாக தெரியவில்லை எனக்கு. அதை நீ படித்து நான் கேட்கும்போதுதான் அர்த்தமே புரிகிறது. நான் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கும் இவ்வுலகில் மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைப்பவன் நீ. எப்போதும் நீ வாழ்க வளமுடன்.